இந்த சக்சஸுக்கான ரெசிபி அப்படின்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அதுல பேசிக் இன்கிரீடியன்ஸா சில ஐட்டங்கள் இருக்கும். அதாவது விடாமுயற்சி, கான்ஃபிடன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பேசிக் இன்கிரீடியன்ஸா இருக்கும். பட் ஸ்பெஷல் இன்கிரீடியன்ஸ் இல்ல கீ இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அதுதான் அது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ்ல அப்டேட்டா இருக்கிறது. அப்புறம் நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது. ரொம்ப முக்கியமா காம்படிஷனை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த சக்சஸ்க்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயங்களா இருக்கு. இந்த காம்படிஷனை ஹேண்டில் பண்றதுன்னா, காம்படிஷன் இல்லை அப்படின்னா நம்மளுடைய தனித்தன்மை, அந்த இண்டிவிஜுவாலிட்டியை வெளியே வராம போதும். பட் இதை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி இதெல்லாம் செய்யறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா ஒரு மிகப்பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தினுடைய வெற்றி வெற்றிக்கான ஒரு வெற்றியான ஒரு சம்பவம் இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். McDonald's நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் செயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல தொடங்கப்பட்ட இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இனிஷியலா வந்து இவங்க ஒன்லி இந்த லஞ்ச் அண்ட் டின்னர் மட்டும்தான் மெயினா சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பிரான்ச்சைசிஸ் கொடுக்க பிரான்ச்சைசிங் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட் பிரான்ச்சைஸ் எடுத்த சில பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டம் தான் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் டெவலப் ஆயிட்டு வந்துகிட்டு இருந்த காலகட்டம். அதுல நிறைய போட்டிகள் வர ஆரம்பிச்சிருந்தது. ஸோ McDonald's மாதிரி நிறைய பேர் அந்த டயத்துல இந்த ஃபாஸ்ட் ஃபுட் பிசினஸ் ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்குமே இந்த லஞ்ச் அப்புறம் டின்னருக்கான ஒரு மெனு அப்படிங்கிறது ஒண்ணு, ரெகுலர் மெனு அப்படிங்கிற ஒரு ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது இருக்கு. பட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு பாக்குறப்போ இவங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ரையாரிட்டியோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு மெனுவோ இல்லாம இருந்துச்சு. அதாவது இது எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னா, இந்த பிரான்ச்சைசிஸ் வந்து நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட் ஆஃபர் பண்றேன்னு ஆரம்பிச்சாலும் அவங்களால ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மெனு, பிரேக்ஃபாஸ்ட் மெனுவோ கொடுக்க முடியல. எல்லாரும் அந்த சாசேஜஸ், பேன் கேக்ஸ், அப்புறம் அந்த சாண்ட்விச்சஸ், அப்புறம் அந்த இது மாதிரியான விஷயங்கள், டோனட்ஸ் மாதிரியான ஸ்வீட்ஸ் மாதிரியான விஷயங்களை தான் பிரேக்ஃபாஸ்ட் ஆஃபர் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர ஒரு ஸ்டாண்டர்டான மெனு, எக்ஸ்க்ளூசிவா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு அப்படிங்கிறத இவங்களால கொடுக்க முடியல. இவ்வளவு காம்படிஷன் ஹெவியா இருந்துச்சு. ஸோ மெக்டானல்ட்ஸுக்கு வந்து தெரியும், இந்த பிரேக்ஃபாஸ்ட்ல நம்மளால பண்ணினாலும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நமக்கு ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஐட்டம் இல்லைங்கிறதுனால தான் அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷனை இது பண்ணாம லஞ்ச் அண்ட் டின்னரை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவ்ரி திங் ஹேஸ் அ பிகினிங்னு சொல்ற மாதிரி இந்த McDonald's உடைய பிரேக்ஃபாஸ்ட் விஷயத்துக்கும் ஒரு பிகினிங் இருந்துச்சு. எப்படி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சுச்சுவேஷன் இதுதான், நம்மளால இதுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு எக்ஸ்க்ளூசிவா எதுவும் இல்லை அப்படின்னு McDonald's அமைதியா இருந்தாலும் ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்காதா, ஏதாவது ஒரு இது பண்ண முடியாதான்னு அவங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி McDonald's franchisee எடுத்திருந்த அந்த பிரான்ச்சைஸ் ஓனர்ஸும் நிறைய பேர் அவங்க ஆப்ஷன்ஸை ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்படி ஒரு பிரான்ச்சைஸ் ஓனரான ஹெர்ப் பீட்டர்சன் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவா நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணார். ஒரு பெக்குலியரான ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணார். அது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பெக்குலியரா கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நார்மலான sandwich மாதிரி தான், பட் அதையே நம்ம ஒரு வித்தியாசமான ஸ்டைல்ல எவ்வளவு வித்தியாசமா கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அப்படி ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணாரு இந்த ஹெர்ப் ஹெர்ப் பீட்டர்சன் அப்படிங்கிறவர். இதை அந்த McDonald's ஓனர் ரே கிராக்கும் அதை பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்துட்டு இதை நீ உங்க ரெஸ்டாரண்ட்ல இது பண்ணுங்க, அதோட மெக்டொனால்ட்ஸோட வேற சில அவுட்லெட்ஸையும் அவுட்லெட்ஸ்லையும் அந்த டிஷ்ஷை வந்து சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெதா ஐட்டமா சேல்ஸ் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. அப்படித்தான் அந்த டிஷ் லான்ச் பண்ணப்பட்டுச்சு. அந்த டிஷ்ஷோடைய பேரு எக் மெக் மஃபின் அப்படிங்கிற அந்த டிஷ். இந்த எக் மெக் மஃபின் அப்படிங்கிற அந்த டிஷ் லான்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அது மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆச்சு. அந்த டிஷ் தான் வந்து மெக்டொனால்ட்ஸுடைய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனுவா ஒரு ஹைலைட்டாவே ஆச்சு. அந்த அளவுக்கு அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ஐட்டம் ஆயிடுச்சு. இந்த மெக்டொனால்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்ல ஒரு ஸ்பெஷல் ஐட்டமா இந்த எக் மெக் மெக் மஃபின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரேக்ஃபாஸ்ட்ல நிறைய ஐட்டங்கள் ஆட் பண்ணாலும் அந்த McDonald's உடைய பிரேக்ஃபாஸ்ட் மெனுல ஒரு ஹைலைட்டாக ஒரு இனிஷியல் ஸ்டார்டராக இருந்தது, ஒரு ஸ்டாராக இருந்தது இந்த எக் மக் மஃபின் அப்படிங்கிறது தான். இந்த எக் மெக் மஃபினை வந்து அந்த ஹர்ப் பீட்டர்சன் அப்படிங்கிறவர் எப்படி டெவலப் பண்ணாரு, எப்படி அந்த டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணாரு அப்படின்னா அதுக்கு அவர் இன்ஸ்பிரேஷனா சொன்னது எக் பெனடிக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு காமனான ஒரு டிஷ்ஷை அதோட அதோட இன்ஸ்பிரேஷன்ல தான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொன்னாரு. இதை தாங்க நான் சொன்னேன், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய காம்படிஷனையும் பார்க்கணும், ஆப்ஷன்ஸையும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எல்லாத்தையும் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவில இருந்தா நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி வெளிப்படும். அதைத்தான் இந்த ஹெர்ப் பீட்டர்சன் செஞ்சாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அவருக்கு மட்டும் இல்லாம அந்த மெக்டொனால்ட்ஸ்ங்கிற அந்த வேர்ல்டு ஃபேமஸ் அவுட்லெட், அந்த பிசினஸ் எம்பையருக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸா அமைஞ்சுது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.